Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிறு பூனைக்காளி. சிறு பூனைக்காளிங்கிற ஒரு அருமையான ஒரு மூலிகை. இந்த சிறு பூனைக்காளியோட பூக்களை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, சூரியனை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய மொக்குகள், இந்த மொக்குகளை பார்த்தீங்கன்னா வலை பின்னுன மாதிரியே இருக்கும். காயை வந்து இதை சாப்பிட மாட்டாங்க. காயை பொறிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். காய் வந்து பாருங்கள் இப்படி இருக்கும். இந்த காய் வந்து பாருங்கள் ஒரு வலைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். காயை வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. இதனுடைய பழம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இங்கே பழம் இல்லை, இருந்தால் காமிக்கலாம். இந்த காய் இதுதான் காய். இது வந்து மஞ்சள் கலரில் பழமாக மாறும். பழமாக மாறும்போது இதை சாப்பிட்லாம். புளிப்பு இனிப்பு கலந்த சுவையுடன் இருக்கும். இது வந்து எதுக்குன்னா ஆண்மை விருத்திக்கு பயன்படும். அதே மாதிரி பெண்களுடைய கருமுட்டை வந்து அதிக அளவில் உற்பத்தியாகி கர்ப்பம் தரிப்பாங்க. அதுக்கு வந்து இது பயன்படுகிறது. இது வந்து சிறு பூனைக்காளிம்பாங்க. பூனைக்காளியில் பல வகை இருக்குது. இது வந்து இது வந்து நம்ம நாட்டு ரகம். இதில் வந்து அதில் வந்து கருப்பாகவும் இருக்குது. பூனை பூனைக்காளிம்பாங்க. இது வந்து சிறு பூனைக்காளி, அது பூனைக்காளிம்பாங்க. அது வந்து கருப்பு வெள்ளை ரெண்டு கலரில் இருக்குது. எல்லாமே வந்து பயன் வந்து ஒன்று தான். எல்லா பயன்களும் ஒன்று தான். இதனுடைய இலையும் கூட கஷாயம் வச்சு குடிப்பதனால அந்த ஆண்களுக்கு வந்து ஆண் விந்து வந்து உற்பத்தி அதிக அளவில் ஆகும். பெண்களுக்கு வந்து கருமுட்டை உற்பத்தி ஆகும், அதிக அளவில் உற்பத்தியாகி கர்ப்பம் தரிப்பார்கள். அதற்கு வந்து இது பயன்படும். பொதுவாக வந்து இது ஆண்மை விருத்திக்காக பயன்படக்கூடிய ஒரு நல்ல மூலிகை தான். பார்த்துங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம்.